ஒரு நூறு ஆண்டு காலம் ஆகிறது ருஷ்யாவில் புரட்சி நடந்து, வெகு மக்கள் புரட்சி, உழைக்கும் மக்களின் புரட்சி, பாட்டாளி வர்க்க புரட்சி. நூறு ஆண்டுகள் நிகழ்ந்திருக்கிற கடந்திருக்கிற சூழலில் அதை மீண்டும் நாம் நினைத்து பார்ப்பதென்பது இன்றைய தலைமுறைக்கு அவர்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லுகிற ஒரு முயற்சி. கடந்த ஆண்டு என்ன நடந்தது என்பதையே இந்த ஆண்டு நாம் மறந்து விடுகிறோம். நூறாண்டுகளுக்கு முன்பு நடந்த வரலாற்றை நாம் இந்த புதிய இளைய தலைமுறையினருக்கு கொண்டு செல்ல வேண்டும், பரவலாக எடுத்துச் செல்ல வேண்டும். இது ஒரு மகத்தான புரட்சி என்பதை உணர்த்த வேண்டும். இந்த ருஷ்ய புரட்சி வரலாற்றை அறிந்த ஒவ்வொருவருக்கும் உள்ள கடமை அது. சோவியத் யூனியன் என்பது ஒரு புரட்சிகரமான கட்டமைப்பை கொண்டு எழுந்தது. ஆனால் இன்றைக்கு ஒரு நூறாண்டு காலத்தில் மீண்டும் அது இருக்கும் இடம் தெரியாத வகையிலே வீழ்ந்து விட்டது. ஒரு எழுச்சி புரட்சியாக மாறுவதும், அந்த புரட்சியை தக்க வைக்கவில்லை என்றால் மீண்டும் அது வீழ்ச்சியை சந்திப்பதும் இயங்கியல் கோட்பாடுகளுக்குள் அடங்குகிற ஒன்று. மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கிற இந்த பிரபஞ்சத்தில் இத்தகைய மாற்றமும் தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. அதிகாரத்தில் இருப்பவர்கள் தொடர்ந்து அதிகாரத்தில் இருக்க முடியாது. ஆதிக்கம் செய்கிறவர்கள் தொடர்ந்து ஆதிக்கம் செய்ய முடியாது. அடிமைத்தனத்தில் உழலக்கூடியவர்களும் தொடர்ந்து அடிமைத்தனத்திலேயே உழல முடியாது. மாற்றங்கள் நிகழும். எல்லாம் தன்னியல்பாக நிகழும் என்று நாம் காத்திருக்க முடியாது. நாம் விரும்புகிற திசை வழியில், நாம் விரும்புகிற வேகத்தில், நாம் விரும்புகிற இலக்கை நோக்கி மாற்றத்தை படைப்பதற்காகத்தான் இயக்கங்கள் தேவைப்படுகின்றன. இல்லை என்றால் இயங்கியல் விதியின்படி எல்லாம் மாறிக்கொண்டே இருக்கும். மாற்றம் முற்போக்கானதா பிற்போக்கானதா என்பதுதான் கேள்வி.
வளர்ச்சியை நோக்கியும் மாற்றம் இருக்கிறது, வீழ்ச்சியை நோக்கியும் மாற்றம் இருக்கிறது. இரண்டும் மாற்றம்தான். ஒரு விதை செடியாவதும் செடி மரமாவதும் மரம் பூப்பதும் காய்ப்பதும் வளர்ச்சியில் நிகழ்கிற மாற்றங்கள். இலைகள் பழுத்து உதிர்ந்து மரம் பட்டு போய் அது வாழ்க்கையை இழந்து போவதென்பதும் மாற்றம்தான். அது வீழ்ச்சியை நோக்கிய மாற்றம். அதுபோல் மானுட சமூகத்திலும் வளர்ச்சியை நோக்கிய மாற்றங்களும் நிகழ்கின்றன, வீழ்ச்சியை நோக்கிய மாற்றங்களும் நிகழ்கின்றன. ஆக ஒரு சமூகத்தை நாம் உற்று நோக்குகிற போது அது வீழ்ச்சியை நோக்கி போகிறதா வளர்ச்சியை நோக்கி போகிறதா என்று நாம் கணித்து வளர்ச்சியை நோக்கி திருப்புவதற்காகத்தான் இயக்கங்களும் தலைவர்களும் கோட்பாடுகளும். இல்லை என்றால் அது வீழ்ச்சியை நோக்கி பிற்போக்காக மாறும், பிற்போக்கு மாற்றத்தை நோக்கி நகரும். மீண்டும் மனு தர்ம காலம் இந்தியாவில் என்று இன்றைக்கு நாம் பேச தொடங்கியிருக்கிறோம். பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்துவிட்டது. மதவாத சக்திகள் கையில் இன்றைக்கு ஆட்சி அதிகாரம் இருக்கிறது. ஆகவே பசுமாட்டுக்கறியை தின்னக்கூடாது என்று கட்டளை பிறப்பிக்கிறார்கள். எல்லோரும் இந்துக்களாக மாற வேண்டும் என்று கொக்கரிக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுக்கு பிறகு கிறிஸ்தவர்களோ முஸ்லிம்களோ இந்தியாவில் ஒரு ஆள் கூட இருக்க முடியாது என்று எச்சரிக்கிறார்கள். சாதி விட்டு சாதி திருமணம் செய்யக்கூடாது, ஆணவ கொலைகள் செய்வோம் என்று செய்கிறார்கள். இவையெல்லாம் எதை அடையாளப்படுத்துகின்றன என்று சொன்னால், ஈராயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் மீண்டும் இந்திய சமூகத்தை இழுத்துச் செல்வதற்கான முயற்சிகள். ஆக இது பிற்போக்குத்தனமான ஒரு மாற்றத்திற்கு வழிவகுக்கக்கூடிய அடையாளங்கள். இதை தடுத்து முற்போக்காக மக்களை வழிநடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இடதுசாரிகள் தேவைப்படுகிறார்கள், அம்பேத்கர் இயக்கங்கள் தேவைப்படுகின்றன. களத்திலே நாம் நிற்கிறோம். ருஷ்யாவில் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஜார் மன்னரின் ஆட்சி நடந்தது. அது மன்னராட்சி முறை. எப்படி இருக்கும் என்று நமக்கு தெரியும். ஜனநாயகத்திற்கு அங்கே இடமில்லை, பொதுமக்களின் கருத்துக்களுக்கு அங்கே இடமில்லை, உணர்வுகளுக்கு அங்கே மதிப்பில்லை. மன்னன் எதை நினைக்கிறானோ அதுதான் சட்டம், எதை அவன் சொல்கிறானோ அதுதான் அங்கே ஆணை, எது தேவையோ அதுதான் உற்பத்தி செய்யப்படும்.
இப்படிப்பட்ட ஒரு எதேச்சதிகாரமான அல்லது சர்வாதிகாரமான ஒரு ஆட்சி முறை இருந்த தேசத்தில் அதை எதிர்த்து போராட வேண்டிய ஒரு தேவை எழுந்தது. இந்த முன்னுரையிலே அவர் குறிப்பிடுகிறார், மன்னரின் அரண்மனையை நோக்கி உழைக்கிற மக்கள் ஒரு பேரணியாக புறப்பட்டார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு. அந்த பேரணி மன்னர் அரண்மனையை நோக்கி போய் சேரவில்லை. இடையிலே அரசின் ஒடுக்குமுறை அவர்களின் மீது ஏவப்பட்டது. ரத்தம் சிந்தும் நிலை உருவானது. மக்கள் சிதறடிக்கப்பட்டார்கள். அதுதான் ருஷ்ய புரட்சிக்கு ஊன்றப்பட்ட முதல் விதை என்று அதிலே பதிவு செய்திருக்கிறார். அதன் பின்னர் பனிரெண்டு ஆண்டு காலம் உருண்டோடி சுவிட்சர்லாந்தில் இருந்த தோழர் லெனின் ஜெர்மனி வழியாக ருஷ்யாவுக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நவம்பர் ஏழாம் தேதி நவம்பர் புரட்சிக்கான பிரகடனத்தை செய்கிறார். அது மிகப்பெரிய மக்கள் புரட்சியாக வெடித்து ஜார் மன்னன் இரண்டாம் நிக்கோலஸ் பதவியை துறந்தான். அரியணையில் இருந்து இறங்கினான். ஆட்சி மாற்றம் நிகழ்ந்தது. அதுதான் உலக நாடுகளையே அதிர வைத்தது. மக்களுடைய கோபம் குவிமையப்படுத்தப்படுவதற்கு ஒரு இயக்கம் தேவை. அதை வழிநடத்தி வெற்றிகரமாக முன்னெடுத்துச் செல்வதற்கு ஒரு தலைவன் தேவை. அப்படிப்பட்ட ஒரு இயக்கம்தான் கம்யூனிஸ்ட் இயக்கம். அப்படிப்பட்ட ஒரு தலைவர்தான் மாவீரன் தோழர் லெனின். ஆக மன்னராட்சி முறையை எதிர்த்து மக்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், அவர்களின் உணவுக்கும் உறைவிடத்திற்கும் உத்தரவாதம் தேவை, சுரண்டல் தடுக்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் உழைக்கும் மக்களின் பாட்டாளி வர்க்கத்தின் போராட்டம் என்பது நீண்ட நெடுங்காலமாக ஆதிக்கத்தில் இருந்த ஒரு ஆட்சி முறையையே தலைகீழாக புரட்டி போட்டது, தகர்த்தெறிந்தது. ஒரு புதிய அரசு, அதுவும் கம்யூனிஸ்ட் அரசு, இந்த பூலோக பந்தில் முதன் முதலாக ருஷ்யாவில் மலர்ந்தது.
உலகமே ஏகாதிபத்திய அரசுகளின் ஒடுக்குமுறைக்குள்ளே சுருண்டு கிடந்த போது, முடங்கி கிடந்த போது, அமெரிக்கா போன்ற வல்லரசுகளின் ஒடுக்குமுறைக்கு சுரண்டலுக்கு இலக்காகி உலக நாடுகளெல்லாம் அடங்கி ஒடுங்கி கிடந்த போது, உலக நாடுகள் இரு அணிகளாக பிரிந்து முதல் உலக யுத்தத்தை நடத்தி கொண்டிருந்த போது ஒரு புரட்சி ருஷ்ய மண்ணிலே மக்கள் புரட்சி வெடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் உலகப் போர் தொடங்குகிறது. அந்த காலகட்டத்தில் தான் ஜார் மன்னரின் ஆட்சியை வீழ்த்துவதற்கு கம்யூனிச இயக்கம் மக்களை தயார்படுத்திக் கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அந்த ஆட்சி முடிவுக்கு வந்தது. தோழர் லெனின் அவர்கள் அந்த முதல் உலகப் போர் நிகழ்ந்த போது நாடு பிடிப்பதற்காக நாடுகள் நடத்துகிற இந்த ஆக்கிரமிப்பு போரில் நாம் பங்கேற்க வேண்டிய தேவையில்லை என்கிற கருத்தை அவர் கொண்டிருந்த நிலையையும் நாம் பார்க்கிறோம். தோழர் லெனின் அவர்களின் தலைமை இன்னும் ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு நீடித்திருந்தால் சோவியத் யூனியனை எவராலும் அசைக்க முடியாது என்கிற அளவுக்கு அது வலுப்பெற்றிருக்கும். ஒரு கோட்பாடு எவ்வளவு முக்கியமோ அந்த கோட்பாட்டை மக்களிடத்தில் எடுத்துச் செல்வதற்கான ஒரு கட்சி எவ்வளவு முக்கியமோ அதற்கு இணையான முக்கியத்துவம் ஒரு தலைமை பாத்திரத்திற்கு இருக்கிறது என்பதை நாம் இதிலிருந்து உணர முடிகிறது. கம்யூனிசம் என்கிற கோட்பாடு உயிர்ப்போடு இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சி என்கிற ஒரு இயக்கம் வெகு மக்களின் செல்வாக்கோடு இருக்கிறது. ஆனால் தோழர் லெனின் என்கிற தலைமை பாத்திரம் உடல் நலிவால் நாம் இழக்க நேர்ந்தது. தோழர் லெனின் உடல் நலத்தை பாதுகாப்பாக வைத்திருந்தால், அவருடைய ஆயுள் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக இருந்திருந்தால் சோவியத் யூனியன் என்கிற கட்டமைப்பை அவர் விரும்பியதைப் போல, அவர் கனவு கண்டதைப் போல அதை வலுப்படுத்தி இருக்க வாய்ப்பு இருக்கிறது. அதுதான் இன்றைக்கு நாம் எண்ணி பார்க்கிற ஒன்றாக இருக்கிறது. அதன் பிறகு ஸ்டாலின் அவர்கள், தோழர் ஸ்டாலின் அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்று ஏறத்தாழ இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆட்சி புரிந்திருக்கிறார். அந்த காலகட்டம் எப்படி இருந்தது என்பதையும் முன்னுரையிலேயே அவர் குறிப்பிட்டிருக்கிறார்.
மன்னராட்சி முறையில் எப்படி தனிநபர் உயர்த்தி பிடிக்கப்பட்டாரோ பட்டார்களோ, தனிநபர்களுக்கான துதி பாடுதல் எப்படி இருந்ததோ அதே நிலையை நோக்கி அந்த காலகட்டம் நகர்ந்தது என்பது வேதனைக்குரிய ஒன்று என்பதை பதிவு செய்திருக்கிறார். அதன் பிறகு குருஷேவ், பிரஷ்னேவ் போன்றவர்கள் வந்த பிறகு நாம் அறுபதுகளுக்கு பிறகு நாம் ஓரளவுக்கு அதை பார்த்திருக்கிறோம், படித்திருக்கிறோம். பல நாடுகள் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக மாறுகிறது. பல தேசங்கள், பல மொழியை பேசுகிற தேசிய இனங்கள். அப்போது தோழர் லெனின் அவர்கள் மிகச்சிறந்த ஒரு ஜனநாயக சிந்தனையாளர் என்பதனால் பிரிந்து போகும் உரிமையுடன் கூடிய சுயநிர்ணய உரிமையை அங்கீகரிக்கிறார். எந்த நேரத்திலும் ஒரு தேசம் இந்த கூட்டமைப்பிலிருந்து விலகிக் கொள்ளலாம், அந்த ஒப்புதலோடு அந்த ஒப்பந்தத்தோடு நாம் கூட்டமைப்பில் இணைவோம் என்று அந்த கூட்டமைப்பை அவர் ஒருங்கிணைக்கிறார். அண்மையிலே அவர் இரண்டாயிரத்தி பதினாறில் ருஷ்யாவுக்கு போயிருக்கிறார். அந்த கூட்டமைப்பிலே இருந்த சில நாடுகளுக்கும் போயிருக்கிறார். நானும் எம்பியாக இருந்தபோது பின்லாந்து, எஸ்தோனியா ஆகிய இரண்டு இடங்களுக்கும் போய் வந்தேன். அவையெல்லாம் அந்த ருஷ்ய கூட்டமைப்பிலே இருந்த தேசங்கள். இன்றைக்கு தனித்தனி தேசங்களாக பிரிந்துவிட்டன. எஸ்தோனியா என்பது ஒரு சின்ன குட்டி நாடு, சென்னை அளவுக்குத்தான் இருக்கும் அது. அது ஒரு தேசம். நூறு விழுக்காடு இன்றைக்கு அவர்கள் டிஜிட்டைஸ்ட் கவர்மெண்ட், எல்லாம் ஆன்லைன் என்று சொல்லக்கூடிய வகையில் அவ்வளவு ஒட்டுமொத்த நிர்வாகத்தையும் இன்றைக்கு மின்னணு நிர்வாகமாக மாற்றியிருக்கிறார்கள், வளர்ந்திருக்கிறது. அதை பார்ப்பதற்காகவே பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட குழு போயிருந்தோம், பயணித்திருந்தோம். நானும் அந்த குழுவிலே ஒருவராக ஒருவனாக போயிருந்தேன். ஆக ரஷ்யா என்கிற ஒரு தேசமாக இல்லாமல் சுற்றி இருந்த பல தேசங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு கூட்டமைப்பாக, சோவியத் யூனியன் என்கிற ஒரு கூட்டமைப்பாக எழுந்ததை வரலாறு கண்டது. அமெரிக்க போன்ற வல்லரசுகள் அஞ்சி நடுங்கி.